ஒரு பக்கம் திருட்டு திராவிட கூட்டம், மறுபக்கம் சினிமா மோகத்தில் வீழ்ந்து போன சமூகம். எதிர்காலத்துல தமிழ்நாடு என்னவாக போகுதுன்னே தெரியல. ஏற்கனவே 41 உசுறு போயிருக்கு, இப்போ இன்னொரு உசுறு. கரூர்ல நடந்த மரணத்துக்கெல்லாம் காரணம் விஜயை முடக்கணும்னு செந்தில் பாலாஜி செஞ்சதுதான்னு எழுதி வச்சுட்டு விழுப்புரம் மாவட்டத்துல தவெக கிளைச்சாளர் ஒருத்தவர் தற்கொலை பண்ணி செத்திருக்கார். எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் இது, எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். விலை மதிக்க முடியாத உசுர முட்டாள்தனத்துக்காக விட்டுட்டு நிக்கிறீங்களே. தவெகவுக்கு அரசியலும் தெரியல, அடிப்படையும் தெரியல, ஜனநாயக பாதையும் தெரியல, போராடவும் தெரியல என்பதற்கு எல்லாம் சாட்சியா நிக்குது. இதென்ன தியாகமா? என்ன தியாகமா? கரூர்ல நடந்த சம்பவம் திட்டமிட்ட சதியாக இருக்கலாம் என்கின்ற சந்தேகம் தவெகவினருக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டுல பெரும்பாலானோருக்கு இருக்கு. அதுக்கு என்ன பண்ணணும்? கரூர் நடந்த சம்பவத்திற்கு விழுப்புரத்துல ஒரு குக்கிராமத்துல ஒரு துண்டு சீட்டுல இதுக்கு செந்தில் பாலாஜி தான் காரணம்னு எழுதி வச்சுட்டு செத்துட்டா சரியா போயிடுமா? இதெல்லாம் சினிமா பைத்தியக்காரத்தனமா இல்லையா? அதெல்லாம் ஒரு உசுறு போயிருக்குதாங்க. இருந்தாலும் இதெல்லாம் சினிமா பைத்தியக்காரத்தனம், முட்டாள்தனம். சினிமா படத்துலதான் வரும். சும்மா ஒரு லெட்டர்ல ஒருத்தவங்க பேரை எழுதி வச்சுட்டு அதை போலீஸ் விசாரணை நடத்தி அவங்கள கைது பண்ணுவாங்க. அந்த மோகத்துல இருந்து இன்னும் இவங்களாம் வெளியில வரலன்னு நினைக்கிறேன். இதெல்லாம் வெளியில வரலன்னு நினைக்கிறேன். ஒரு பக்கம் சினிமா மோகத்துல வீழ்ந்து போன சமூகம், இன்னொரு பக்கம் இந்த திருட்டு திராவிட கூட்டம். எதிர்காலம் என்ன ஆக போகுதுன்னு தெரியல, அச்சமா இருக்கு. இந்த ரெண்டு பேரட்டி சிக்கி தமிழ்நாடு என்ன ஆக போகுதுன்னு தெரியல. என்னங்க, 41 உசுறு போயிருக்கு, 41 உசுறு போயிருக்கு. இதை ஏதோ சதி நடந்திருக்கு என்கின்ற சந்தேகம் இருந்தா அந்த உண்மையை வெளிக்கொண்டு வர வேண்டிய பெரும் பொறுப்பு யாருக்கு இருக்கு? தவெகவுக்கு இருக்கு. அதற்கு என்ன பண்ணணும்? ஜனநாயக பாதையில போராடணும், சிபிஐ விசாரணை கோரணும், நீதிமன்றத்தை நாடணும், கவர்னரை சந்திக்கணும், ஜனாதிபதியை சந்திங்க. ஆனா இது எதுவுமே செய்யலையே. 3 நாள் அமைதியா இருக்கிறீங்க, 3 நாள் அமைதியா இருக்கீங்க. திமுக அரசியல் பண்ணதுன்னு தெரியுதே. ஆம்புலன்ஸ் ஸ்டிக்கர் ஓட்டுறத தொடங்கி அமைச்சர்கள் கண்ணீர் விட்டு கதற காட்சி வரையில இருந்து எல்லாமே அவங்களுக்கு அரசியல் பண்றாங்க. அது அப்பட்டமா தெரியுது, அப்பட்டமா தெரியுது. இந்த சம்பவத்திற்கு பின்பாக திமுக ஒவ்வொரு இடத்திலும் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கு, கேவலமா இருக்கு. ஆனால் இந்த சம்பவத்தில் அவர்களுக்கு தொடர்பு இருக்கிறதா என்கின்ற சந்தேகத்திற்கு நீதி கிடைக்க பெற்றுத்தர வேண்டியது தவெகவுடைய கடமை தானே, தவெகவோட கடமை தானே. நீங்க எப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டா இவங்க தான் காரணம்? ஏதோ முட்டாள்தனமா இல்ல? முட்டாள்தனமா இல்ல? எப்படி ஒரு லெட்டர் எழுதி வச்சுட்டா அவங்க தான் காரணம், இந்த சமூகம் நம்பிடும், சட்டம் நம்பிடும். இதெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம், இதெல்லாம் எவ்வளவு பெரிய முட்டாள்தனம். ஏன் அந்த நேரத்துல மின்சாரம் துண்டிக்கப்பட்டுச்சு? செருப்பு வீசுறது யாரு? கல்வீச்சு நடந்தது உண்மையா? திமுகவினர்கள் அந்த கூட்டத்திற்குள்ளார புகுந்தாங்களா? இப்படியான சந்தேகங்களுக்கு எல்லாம் விடை கிடைக்கப்படுவதற்கு தவெக என்ன முயற்சி எடுத்தது?
என்ன முயற்சி எடுத்தது? முன்ஜாமீன் போட போயிட்டீங்க. ஒரு கட்சியினுடைய பொதுச்செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்ஜாமீன் போட போறாரு. ஒரு பொதுச்செயலாளர் பின்வாங்கினா சாதாரண தொண்டன் என்ன பண்ணுவான்? சாதாரண தொண்டன் என்ன பண்ணுவான்? இந்த TRB ராஜா சொல்லுவார், சாதாரணமா வரடா திமுக காரன் வரல, திமுக சாதாரணமானது இல்ல, அரசியல் பண்ணும், இதுல என்ன சூழ்ச்சியாலும் செய்யும். ஆனால் இந்த சம்பவத்தை திமுகவிற்கு தொடர்பு இருக்கிறதா? அது சந்தேகம்தான். அதை நிரூபணம் பண்ணணும்னா அதற்கு தவெக எந்த எல்லைக்கும் போகணுமா இல்லையா? இப்படியான ஒரு ரசிகர் கூட்டத்தை மட்டும் வச்சுட்டு, இதெல்லாம் தொண்டர்கள் கூட்டம், அரசியல் படுத்தப்பட்ட கூட்டம் எல்லாம் இல்லவே இல்லை. இதெல்லாம் சும்மா ஒரு ரசிகர்கள் கூட்டம், அவ்வளவுதான். இந்த ரசிகர்கள் கூட்டத்தை வச்சு என்ன பண்ண போறீங்க? எல்லாம் வாய் திறந்து பேசணும். விஜய் செய்தியாளர்களை சந்திக்கணும், தன் பக்கத்தினுடைய விளக்கத்தை கொடுக்கணும், வீதிக்கு இறங்கியும் போராடணும். எதையுமே செய்யாம இப்படி அப்பாவியா உங்களை நம்பிட்டு இருக்கக்கூடிய ரசிகர்களை பலி கொடுத்துட்டு இருக்காதீங்க. ரசிகர்களை பலி கொடுத்துட்டு இருக்காதீங்க.